வந்திருக்கக்கூடிய அணியினர் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி முதல்ல அணித்தலைவர் ஆரம்பிக்கணும், அப்புறம் எதிரணி தலைவர் ஆரம்பிப்பார். அப்புறம் இது முடித்த பிறகு நிறைவில் என்ன செய்வார்னு சொன்னால் எதிரணி தலைவர் தான் என்ன செய்வார், முடிச்சு வைப்பார். ஃபர்ஸ்ட் ஆரம்பித்த இந்த அணித்தலைவர் இருக்கார்ல, அவர் கடைசியாக முடிச்சு வைப்பார் அவர். இதுதான் பட்டிமன்ற தலைப்பு. புரியுதா சொல்கிறது? புரியுதா? வழங்குதா? 1 2 3 4 5, 1 2 3 4 5 வந்துருச்சுல்ல, ஆறாவதாக இவர் வருவார். இவர் முடிச்ச பிறகு தான் இந்த ஆறாவது இவர் வருவார். ஃபஸ்ட்டு பேசுகிறவர் லாஸ்ட், ரெண்டாவதாக பேசுகிறவர் ஃபஸ்ட்டுக்கு முன்னாடி முடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து முடிச்சுட்டுருவார் இவர். ஓகேவா? அதனால் வந்து அதை பார்த்துங்க. சப்போஸ் இடையில நமக்கு கொஞ்சம் மறந்து போயிட்டால் கூட ஞாபகப்படுத்துங்க, கரெக்டாக இது பண்ணிப்போம். அதனால் வந்து பட்டிமன்றம் உங்களுடைய துவாவுடனும் உங்களுடைய ஆதரவுடனும் இனிதே துவங்குகின்றது. நடுவராக முதலையாக வாழ்க்கையில் இப்போ தான் வந்து உட்காந்துருக்கிறேன். அதனால் நிறைய குறைகள் இருக்கலாம். அதான் தலைமை வர போட்டாங்க. தலைமுறை நம்ம எங்கேயும் உட்காந்து கிடையாது. யாரும் தலைவர் இல்லாதாலும் நாமளும் அந்த பொறுப்பு சுமக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துட்டோம். அதனால் வந்து எப்போவுமே பேசக்கூடியதாக இருந்தாலும் இதுலேயும் பேச வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அதனால் இன்றைய இந்த பட்டிமன்றத்தை அல்லாஹுடைய அருளால் நாம் இப்போது துவங்குகிறோம். சரியாக மணி 8:45. அதனால் 9:45 10 மணிக்கெல்லாம் முடிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். இன்றைய இஸ்லாமிய சமூகம் சமூக ஊடகங்களால் வாழ்கிறதே என்ற அணிக்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய சகோதரர் மேலப்பாளையம் முகமது அபுசாலி அவர்கள் தன்னுடைய முதல் வாதத்தை துவக்கி வைக்க அன்புடன் அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமான வியாழக்கிழமையுடைய இரவில் ஒரு முக்கியமான தலைப்பில் நம்மளுடைய கருத்துக்களை அங்கே பரிமாறிக்கிறதுக்காக இருக்கிறோம். பட்டிமன்றத்துடைய தலைப்பு, இன்றைய காலகட்டத்தில் சமூக ஊடகத்தால் மார்க்கம் வளர்கிறதா அல்லது வீழ்கிறதா? ஒவ்வொரு அணிக்கும் 5 பேருன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போதே நடுவர் அவர்கள் வந்து எங்கள் அணியினுடைய தலைவரோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தங்களுடைய கருத்துக்களை சொல்லி ஆரம்பிச்சாங்க.
அது வேறையா? பொதுவான கருத்தை சொன்னால் நம்மளே உங்க அணி சேர்த்துட்டீங்களா? எதிரணி என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
இஸ்லாமிய சமூகத்துடைய நெடுநாள் பிரச்சனை அல்லது கவலை ஒரு சக்தி வாய்ந்த ஊடகம் நம்ம கையில் இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கிறது தான். நம்ம தரப்பு நியாயங்களையோ நம்ம தரப்பு கருத்துக்களையோ வந்து பொதுஜன மக்களுக்கு நம்மளால் கொண்டு போக முடியலை. இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து அதிகார வர்க்கத்துடைய கைகளில் இருக்குது. அவங்க என்ன செய்திகளை வெளியிடுறாங்களோ அந்த செய்திகள் தான் வந்துட்டு மக்கள் மத்தியில் உண்மை அப்படின்னு நம்பப்படுது அப்படிங்கிற கவலை வந்துக்கிட்டு இஸ்லாமிய மக்கள் மத்தியில் பெருமை அளவில் இருக்கும்போது நம்முடைய தரப்பு நியாயத்தை, நம்ம பக்கம் உள்ள நன்மைகளை உலகத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைஞ்சதில் இந்த சமூக ஊடகத்துடைய பங்கு வந்து ரொம்ப பெருசு. எந்த ஒரு விஷயத்தையும் நல்லதாக நோக்கணும் அப்படின்னா அதை நல்ல விதமாக பயன்படுத்த முடியும், கெட்டதாக நோக்கணும் அப்படின்னா கெட்டதாக பயன்படுத்த முடியும். நாங்கள் நல்லது அப்படிங்கிற தலைப்பில் பேச வந்திருக்கிறோம். ஒரு பட்டிமன்றம் அது சமூக ஊடகத்தின் வாயிலாக முடிவு செய்யப்பட்டு, சமூக ஊடகத்தின் வாயிலாக மக்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு, சமூக ஊடகத்தின் வாயிலாக ஒன்றிணைந்து, சமூக ஊடகத்தின் வாயிலாக ஒளிபரப்பப்பட்டு, அதில் வந்து கலந்துக்கிட்டு அது தப்புன்னு பேசுறதுக்கு ஒரு 5 பேர் வந்திருக்கிறாங்க. ஓகே, அவங்க நிலைமையை பார்த்தா பரிதாபமாக இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய காரியங்களை வந்து ரொம்ப கடினமாக்காதீங்க, லேசாக்கிக்கிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி நம்மளுடைய தாவா பணிகளையும் மார்க்கத்துடைய விஷயங்களையும் பெருமளவு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு எளிமையான விஷயமாக, ஒரு இலகுவான விஷயமாக நம்ம கைக்கு வந்து கிடைச்சது தான் இந்த சமூக ஊடகங்கள். அந்த ஊடகத்தினால என்னுடைய ஆரம்பத்தில் 1-2 விஷயங்களை மட்டும் நான் குறிப்பாக சொல்ல ஆசைப்படுறேன். மீதி விஷயங்களை என்னுடைய அணி நண்பர்கள் வந்து சொல்லுவாங்க. இப்போ குறிப்பாக உலக அளவில் ஒரு போர், ஒரு விஷயங்கள் நடக்கும்போது எல்லா இடத்துலையும் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீம்களின் மீது தான் தீவிரவாதிகள் அப்படின்னு ஒரு முத்திரை குத்தப்பட்டுச்சு. ஆனால் இப்போ கடந்த வருஷங்களில் நடந்த அந்த காசாவில், பலஸ்தீனில் நடந்த அந்த போரை பற்றி, இஸ்ரேலுடைய அநியாயமான தாக்குதலை பற்றி அதிகமான விஷயங்களை உலகத்துக்கு கொண்டு வந்ததில் சமூக ஊடகத்துடைய பங்கு வந்து ரொம்ப பெருசு. அதோடைய தாக்கம் உலக அளவில் எந்த அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா, நம்ம மக்கள் மட்டும் இல்லாமல் வேற வேற நாடுகளில் வேற வேற மதங்களை, வேற வேற கலாச்சாரங்களை பின்பற்றக்கூடிய எத்தனையோ மக்கள் காசாவுடைய உண்மை நிலையை புரிஞ்சுக்கிட்டு வீதிகளுக்கு வந்து போராடி உலகத்தில் உள்ள அமைப்புகளுக்கு வந்து தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வச்சு அழுத்தங்கள் கொடுத்து உலகத்துடைய பார்வைக்கு கொண்டு வந்து ஒரு போரை வந்து ஒரு அமைதி நிலைக்கு இன்னைக்கு கொண்டு வர அளவுக்கு முயற்சி பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுவே மற்ற ஊடகங்களை நினச்சி பாருங்க, ஆங்கிலேயர்கள் கையில் இருக்கக்கூடிய மேற்கத்திய ஊடகங்களாக இருக்கட்டும், முன்னாடி வந்து ஒரு போரை எப்படி பிரகடனப்படுத்தினாங்க உலக மக்கள் மத்தியில், யார் மேலே தப்புங்கிறத தவறாக கட்டமைச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு சமூக ஊடகத்தின் வாயிலாக உலக மக்கள் மத்தியில் இஸ்லாமிய மக்களை பற்றி இல்லை நம்முடைய மார்க்கத்தை பற்றி எந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவாக கொண்டு வந்திருக்கோங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட முடியும். இது எந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்குது அப்படின்னா, இன்னைக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் தனிமைப்பட்டு நாங்கள் யூஎன்னை விட்டு வெளியில போகிறோம், யுனெஸ்கோவை விட்டு வெளியில போகிறோம் அப்படின்னு அறிக்கை விடுற அளவுக்கு நிலைமையை வந்து மாற்றி கொண்டு வந்திருக்குது.
அதுபோக இந்த இஸ்லாமிய ஊடகங்கள் மக்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, மார்க்க கல்வியை அறிஞ்சு கொள்வதற்கு உலகத்துடைய தலை சிறந்த யூனிவர்சிட்டி, ஸ்கூல்ஸு, காலேஜஸ் வந்துக்கிட்டு அவ்வளோ கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. நம்மளால் எவ்வளோ தூரங்களுக்கு சென்று படிக்கக்கூடிய ஒரு கோர்ஸை வீட்டில் பெண்களோ இல்லை குழந்தைகளோ போய் அடையக்கூடிய அந்த கோர்ஸில் உள்ள டிஃபிகல்ட்டியை ஃபுல்லாக சால்வ் பண்ணி வீட்டில் இருந்துகிட்டே நம்ம அந்த கோர்ஸில் படிக்கலாம், நம்மளுடைய நாலேஜுகளை வளர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு உலகத்தில் உள்ள சிறந்த தாயிக்களை கொண்டு நமக்கு வந்துக்கிட்டு கோர்ஸ் நடத்துகிற அளவுக்கு சமூக ஊடகங்கள் நம்மளுக்கு வாய்ப்பளித்திருக்கிறது.
நேரமாகிவிட்டது.
நேரம் முடிந்தபடியால் இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் என்னுடைய அணியின் நண்பர்கள் மீதி வாதங்களை எடுத்து வைப்பார்கள். மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம் வாழ்கிறது என்ற அணி தலைவர் முக்கியமாக 3 விஷயத்தை சொல்லியிருக்காரு. ஒன்று, இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணதே சமூக ஊடகம் தானே. அதே மாதிரி வந்து இஸ்லாத்திற்கு எதிராக பரப்பக்கூடிய அந்த மக்கள் படக்கூடிய துன்பங்கள், குறிப்பாக காசாவுடைய விஷயங்களை வெளிக்கொண்டு இந்த ஊடகம் தான். படிப்புகள் நிறையா வர்றது இந்த ஊடகம் தான். இதுவே சொல்லுது நமக்கு வாழ்கிறதே அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறதையும் கொஞ்சம் நியாயமான கருத்து இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் எதிரணி வந்து இதுக்கு என்ன வச்சுருக்காங்கன்னு சொல்கிறது தான் தெரியல. வாங்க ஜியாவுதீன் ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்களே, வீழ்கிறது என்ற அணியில் தலைமை தாங்கி நடத்தக்கூடிய அணித்தலைவர் இப்போது எதிர்கருத்துக்களை பதிய வைக்க வருகை தருகின்றார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நடுவர் அவர்களே, எதிரணி தலைவர் நடுவரும் நம்ம சைடு தான் இருக்காங்கன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி இல்லாத பொல்லாத செய்தியை இந்த நீங்க சொல்லலை, எதிரணி தலைவர் சொல்றாங்க.
நான் அப்படி சொல்லலை, நான்லாம் அப்படி சொல்லலை. ஓகே, ஆமாம்.
இந்த மாதிரி இல்லாத பொல்லாத செய்தியை தான் இந்த ஊடகத்தின் மூலமாக மக்களிடத்துல வந்து பரப்பி, இப்போ உதாரணமாக இஸ்லாத்தை தீவிரவாதத்தை ஊடகங்கள் வந்து வெளிக்காட்டுச்சு. அப்படி வெளிக்காட்டி அதை வந்து இன்று ஊடகம் தான் வந்து சரி செஞ்சிருக்குன்னா, ஃபர்ஸ்ட் அந்த ஊடகம் தான் தீவிரவாதத்தை இஸ்லாமியர்களிடத்துல இருக்குதுன்னு சொல்லி மக்களிடத்துல பரப்புச்சு. இப்போ இந்த ஊடகத்தின் மூலமாக இந்த இஸ்லாமிய சமூகம் வீழ்ந்து கொண்டு தான் இருந்துச்சு. அந்த மாதிரி வந்து இந்த பட்டிமன்றத்தை வந்து ஊடகத்தின் மூலமாகத்தான் முடிவு செய்யப்பட்டு அதன் மூலமாகத்தான் மக்கள் எல்லாம் வருகை தந்தாங்க. இங்கே வருகை தந்த மக்களை பார்க்கலாம், வராத மக்கள்கிட்ட கேளுங்களேன், அவங்க சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, என்னங்க தங்க வரணும் நீங்கள் பேசக்கூடிய நாங்கள் இங்கேருந்தே பார்த்துக்கிடுவோம், அங்கே நம்ம நடத்தக்கூடிய நிகழ்ச்சியை மட்டுமா பார்ப்பாங்க, ஊடகத்தை வலைதளங்களை பயன்படுத்தக்கூடியவங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு நிகழ்ச்சியை தேடி போனால் என்னென்ன விஷயங்கள் கிடைக்கும்னு சொல்லி. நம்ம ஒன்று தேடுவான், அது ஒரு படம் வந்து நிற்கும், நமக்கு தேவையில்லாத சம்மந்தப்படாதது வந்து நிற்கும். கடைசி எதுக்காக போனாங்களோ அந்த நிகழ்ச்சியை பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஊடகங்கள் வந்து நம்முடைய சமூகத்தை வந்து எல்லா சமூகத்தும் வழிகட்டு போனாலும் நம்முடைய இஸ்லாமிய சமூகம் மிக வழிகேட்டில் போறதுக்கு, சிதைந்து போறதற்கு, வீழ்ந்து போறதுக்கு இந்த ஊடகம் மிகப்பெரிய ஒரு பொருட்டாக இருக்குது. ஆக பலஸ்தீனத்தை பற்றி சொன்னாங்க. அந்த பலஸ்தீன போர்களை வந்து அந்த தீவிரவாதம், இஸ்லாமியர்கள் இப்படிப்பட்ட அந்த கொள்கையை பரப்புனது இந்த ஊடகத்தின் மூலமாக பரப்புனாங்க. அதனால தான் இந்த ஊடகத்தின் மூலமாக அதற்கு நிறைவு தேடுறாங்க. ஆனால் இதுவரைக்கும் அதை நிறைவு பெற முடியலை. காரணம், முதல்ல ஒரு விஷயத்தை எதை பதிவு செய்தோமோ அது வந்து மக்களுடைய உள்ளத்துல பதிந்துரும். அதை அழிக்க முடியறது வந்து ரொம்ப கஷ்டம். ஆக இப்படி வந்து ஊடகத்தின் மூலமாக நம்முடைய சமூகம் வந்து இஸ்லாமிய சமூகம் வீழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றது என்ற அவர்களுடைய அந்த கருத்துக்கு நான் பதில் சொல்கின்றேன். அல்லாஹுடைய கிருபையினால் அவங்க சொன்னது போன்று இந்த ஊடகம் என்பது அல்லாஹுடைய மாபெரும் அருள், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய சமூகம் அதை எப்படி பயன்படுத்துகின்றது, நம்முடைய முன்னேற்றத்திற்கு பயன்படுத்துகின்றதா அல்லது வீழ்ச்சிக்கு பயன்படுத்துகின்றதா என்று சொன்னால், நம்முடைய இன்றைய சமூகத்தினுடைய இளைஞர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், சிறு குழந்தைகளை எடுத்துக்கொள்ளுங்கள், வயதானவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், அனைவரிடத்திலும் இந்த ஊடகம் என்பது ஊடுருவி இருக்கின்றது. எல்லார் கையிலும் மொபைல் இருக்கும், எல்லார் கையிலையும் வாட்ஸ்அப் இருக்கும். அதில் வரக்கூடிய செய்திகள் எந்த அளவிற்கு ஊர்ஜிதம் இல்லாத செய்திகளை அனுப்பி மக்களிடத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துகின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமறையில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்வான், நீங்கள் ஒரு விஷயத்தை நல்ல விஷயம், அபயமற்ற விஷயம், நல்ல விஷயம் அல்லது ஒரு பயமான விஷயம் நீங்கள் மக்களிடத்தில் சொல்லிவிடாதீர்கள். இதா ஜாஅஹும் அம்ரு மினல் அம்னி அவில் ஹௌஃபி அதாஉ பி, அதை விட்டு விடுங்கள். வைலர் ரத்தூஹு இலர் ரசூல், அதற்குரிய நபர்களிடம், தலைவர்கள் யார் இருக்கின்றாரோ அவரிடத்தில் எடுத்து வையுங்கள். இந்த தமிழகத்தில் வருட வருடம் வர இருக்கின்றது. பிறை என்பது மிகப்பெரிய ஒரு குழப்பமாக இருக்கும். பிறை இங்கே தெரிஞ்சிருச்சு, அங்கே தெரிஞ்சிருச்சு. இந்த செய்தியை ஒரு பதட்டமான செய்தியை, அது நல்ல செய்தியை அதற்குரிய காசியிடம் சொல்லி அந்த முடிவை நாம் எடுக்க வேண்டும். ஆனால் இன்றைய ஊடகத்துல எங்க இடத்துல தெரிஞ்சிருச்சு, பழைய போட்டாக்கெல்லாம் போட்டு சில நேரம் அனுப்புவாங்க, பழைய இதை பிறையா இருக்கும், அதை போட்டு அனுப்பிவிட்டு ஊர்ல பிற தெரிஞ்சிருச்சு. இது போன்ற குழப்பங்களை தான் இன்றைய சமூகம் இந்த சமூக வலைதளத்தின் மூலமாக, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பின் மூலமாக பயன்படுத்துகின்றார்கள். அதிலும் குறிப்பாக இளைஞர்கள் மிக படுமோசமாக இருக்கின்றார்கள். அது நாம் சொல்லி தெரிய வேண்டிய விஷயங்கள் அல்ல. இன்றைய பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் வந்து புலம்பக்கூடிய விஷயம், என்னுடைய பிள்ளை எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான் என்று ஆய்வாளர்கள் பதிவு செய்கின்றார்கள். இன்றைய குழந்தைகளிடத்தில் கேட்கும் திறன், ஒரு விஷயத்தை அப்சர்வ் பண்றக்கூடிய அந்த திறனுங்கிறது ஒரு 7 செகண்டை தவிர்த்து இல்லையா. காரணம் வந்து இந்த மொபைல், இன்டர்நெட் இது போன்று யூஸ் பயன்படுத்தக்கூடியதன் காரணமாக எவ்வளவு சீக்கிரம் நம்ம போக முடியுமோ போயிடணும். ஒரு புத்தகத்தை கொடுத்து படிக்க சொல்லுங்க, படிக்க மாட்டான். இல்ல இணையதளத்துல இருக்கு படிச்சுக்கிடுவாங்க. இணையதளத்துல எங்க படிக்க போறாங்க? எடுத்து அதை ஒண்ணு ஓப்பன் பண்ணுவாங்க, வேற ஏதோ செய்தி வந்துடும். இப்படி எந்த அளவிற்குன்னு சொன்னா இணையதளத்தின் மூலமாக பொய் செய்திகளை எல்லாம் பரப்பி இந்த இஸ்லாமிய சமூகம் வீழ்ந்து கொண்டிருக்கின்றது சொன்னால் நமக்கு தெரியும். சுதைசி வருஷம் வருஷம் சுதைசி இறந்து விட்டார், 4 தடவை 5 தடவை இது வரைக்கும் வாட்ஸ்அப் குடும்பத்தில் வந்திருக்கோம். ஆனா அன்னைக்கு இஷா அவர் தான் தொழு வச்சுக்கிட்டு இருப்பார். இது போன்று இல்லாத விஷயங்களை இந்த சமூகத்திலே வந்து பரப்பி விடுவார்கள். ஒரு சின்ன பையன் அவ வந்து எங்க ஸ்கூலுக்கு போனாலும் சரி, எது விசேஷத்துக்கு போனாலும் சரி, யாரு பார்த்தாலும் வந்து அவங்க வீட்டுல வந்து விட்டுருவாங்க. என்னடா இது கேட்கும் பொழுது இந்த பையன் வந்து என்ன அது காணாமல் போய்விட்டார், இவரை கிடைத்து விட்டால் என்னிடத்துல வந்து ஒப்படைக்கும்.
நேரம்
அவர் போட்ட செய்தி எப்பயே முன்னாடி இருக்கும்.
நேரம் முடிஞ்சிருச்சு.
ஆனா எங்க போனாலும் அவரை தூக்கிட்டு வந்து இவர்கிட்ட விட்டுருவாங்க. இது போன்ற இல்லாத விஷயங்களை இந்த சமூகத்தில வந்து ஊடுருவிக்கின்றது. அதற்கு முக்கிய காரணம் இந்த ஊடகத்தின் மூலமாக. ஆகவே இந்த ஊடகத்தினால் நம்முடைய சமூக இளைஞர்கள், குழந்தைகள், பெரியவர்கள் அனைவருமே வீழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நல்ல பயன்பாடுகள் குறைவாகத்தான் இருக்கின்றது என்ற கருத்தை சொல்லி நிறைவு செய்கின்றேன்.
உட்காருங்க உட்காருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்போ அலைஹிஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ வீழ்கிறது அணித்தலைவர் ஜியாவுதீன் ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்கள் கொஞ்சம் தெளிவாக தான் பேசியிருக்காங்க. இந்த அணிக்கு உண்டான கருத்துக்கள் ஆழமாக வச்சுருக்கிறாங்க. இந்த தவறான செய்தி பரவுறது, ஊர்ஜிதமற்ற தகவல் பரவுறதுலாம் இந்த ஊடகம் தானே. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ தான் நம்ம வந்து செய்திகளை கொடுத்து மக்களை வரவழைச்சாலும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், வீட்டில் உட்காந்துட்டு நாங்கள் லைவில் பார்த்துக்குறோம் அப்படின்னு அதை மட்டுமா பார்க்குறாங்க, எல்லாத்தையும் தானே பார்க்குறாங்க, எல்லா கண்ட கருமத்தையும் பார்க்குறாங்க. அப்போது பிறை பார்த்தாலும் வந்து அன்னைக்கு ஊடகங்கள் இல்லாத காலத்தில் ஒரு பிறை சொன்னால் நம்ம அதை வச்சு பெருநாள் எப்போ கொண்டாடிடுவோம். இன்றைக்கி அந்த ஊடகங்கள் வந்தால் தானே 3-4 நாள் பெருநாள் கொண்டாடக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப பெஸ்ட்டு. அதில் ரொம்ப முக்கியமாக ஒன்று, குழந்தைகளுடைய அந்த திறன், நான் படிக்கிறது, அது மாதிரி அந்த வாசித்தல், அந்த மனனம், இந்த திறன்கள்லாம் இந்த ஊடகத்தின் மூலமாக தான் குறைஞ்சிருக்கு, அதில் வீழ்கிறது அப்படின்னு சொல்லி தன்னுடைய அணிக்கு வந்து நல்ல ஒரு வலுவான கருத்துக்களை வைத்து விட்டு அமர்ந்திருக்கின்றார். இதற்கு பதில் சொல்லணும். இல்லை, நீங்கள் சொல்கிறது முழுக்க முழுக்க தவறு தாங்க, நாங்கள் எங்கள் அணி தலைவர் சொல்கிற மாதிரி வாழ்கிறது தான் நாங்கள் சொல்ல போகிறோம் அப்படின்றதுக்காக வேண்டி நம்முடைய ஜுல்ஃபிகார் அலி அவர்கள் வருகை தருகின்றார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் ரஹ்மத்துல்லாஹி.
என்னுடைய அணிக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு, இன்றைய காலகட்டத்தில் இஸ்லாமிய சமூகம் சமூக ஊடகம் வாழ்கிற விழுகிறது. காலத்தின் சத்தியமாக வாழ்கிறது, இன்ஷா அல்லாஹ் வாழ்கிறது. நடுவர் அவர்களே கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். நம்ம கூடியிருக்க
சொல்லுங்க, என்ன புரிஞ்சுக்கணும்?
ஹசரத் வந்து மார்கழி ஊரில் அவங்க, ஆனால் அவங்க தப்பாக அணியில் இருக்காங்க. ஏன்னு கேளுங்களேன், மார்கழி எங்களோட அவங்க அதிகம். அவங்க எடுக்கிற குரான் கிளாஸ் கூட பாருங்க, சமூக ஊடகம் தான். வாட்ஸ்அப்பு, ஐஎம்ஓ, ஜூம், இதுல தெரியுது. இதே நாங்கள் ஜெயிச்சிட்டோம் நாங்கள், புரிஞ்சுங்களா? இது என்ன தெரியுது நம்மளுக்கு? சமூக ஊடகம் என்பது நல்ல விஷயம் யூஸ் பண்ண நல்லது, கெட்டது யூஸ் பண்ண கெட்டது. எல்லாத்துலையுமே நல்லது கெட்டதுக்கு வாழ்க்கையில் வெற்றி தோல்வி இருக்குது. அதே மாதிரி நம்ம இஸ்லாத்தில் சொர்க்க நரகம் ரெண்டுமே இருக்குது. அதே போல் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அதே போல் தான். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்க, நம்ம தமிழ்நாட்டில் பார்த்து நடுவர்களே திருப்பரங்குன்றம் இஷ்யூ போயிட்டு இருக்குது. திருப்பரங்குன்றம் ஊர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது யாருக்காவது தெரியுமா? சிக்குதான் ஒரு ஏரியா, யாருக்கும் தெரியாது. இப்போ எப்படி ஆகிட்டு இருக்கு? அது ஒரு ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. ஆனால் அந்த ஊடகத்தை சமூக தப்பு தப்பாக பரப்புறாங்க. ஆனால் நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்க, எதிர் மதத்தால் ஆளும் என்ன பண்ணுறாங்க, அது வந்து தப்புன்னு சொல்லி நமக்கு சப்போர்ட் பண்ணி கருத்து சொல்கிறாங்க. அது காரணம் சமூக ஊடகம் தான். அப்போ இன்னொன்று நல்லா கவனிச்சு நடுவர் நீங்கள் எதிர் தலைவர் வந்து
அதே மாதிரி அவங்களும் தானே சொல்கிறாங்க, அப்போ நமக்கு வீழ்ச்சி தானே.
அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க வீடு இல்லையே, நம்ம வாழ்றோமே, வாழ்ந்தானே வந்துடுறீங்க, வாழாம வந்துருப்போமா?
ஆ சரி சரி,
வாழணும், வாழுவோம் இன்ஷா அல்லாஹ். வாழ்றதான் வந்திருக்கோம், இல்லை வந்திருப்போமா? இன்னும் கவனிச்சிருக்கோம் நீங்க எதிர் தலைவர் என்ன சொன்னாங்க, ஊடகன்றாங்க. சமூக ஊடகம் வேற, ஊடகம் வேற. நீங்க சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க? உங்க விஷயத்துல நான் வரேன், ஊடகம் சமூக ஊடகம் வேற, கரெக்டுங்களா? ஆமாவா இல்லையா சொல்லுங்க நீங்க.
சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
என்ன ஆமா? ஊடகம் சமூக ஊடகம் சொல்லுங்க நீங்க.
தலைப்பு என்ன உங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் தானே பேச வந்திருக்கீங்க.
பாத்துங்க. அப்ப நாங்கள் தெளிவாக தான் இருக்கிறோம். சமூக ஊடகம் தான் வாழ்கிறது, வாழ் வைப்போம் இன்ஷா அல்லாஹ். அதே போல எல்லாத்துக்கும் ஒரு நல்ல கெட்டது இருக்கு இல்லைன்னு சொல்ல. இப்போ பாருங்க, இப்போ காலகட்டத்தில் பாருங்க, எவ்வளோ பேர் உம்ரா பண்ணாமல் இருப்பாங்க. இப்போ கூட நிறைய பேர் உம்ரா ஹஜ் பண்ணாமல் இருப்பாங்க. நம்ம சமூக ஊடகத்தில் போய் பார்க்கும்போது அந்த காபா போகும்போது மனசுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது, புரியுதுங்களா? காபாவை கண்ணால் பார்க்கும்போது எவ்வளோ அழுதுருக்காங்க. சில பார்க்க முடியாது, அது அவங்க வந்து மைண்டில் திங்க் பண்ணியிருப்பாங்க. ஆனால் சமூக ஊடகத்தில் மக்கா உம்ரா அப்படின்னு சொல்லி போடும்போது அதை பார்க்கும்போது கண்ணீர் விடுறாங்க, துவா பண்ணுறாங்க. யாரெல்லாம் எங்கே போக முடியல, எங்கே போக வச்சு துவா பண்ணுறாங்க. இதே போல் நல்ல விஷயத்தை சமூக ஊடகத்தை நம்ம யூஸ் பண்ணும்போது தவறே இல்லை, எல்லாத்துலையுமே நல்லது கெட்டது இருக்க சொல்கிறோம். அதே போல் நான் நன்மையான விஷயம் எது பண்ணும்போது நான் நன்மை தான் அதிகம். ஃபார் எக்ஸாம்பிள் ஹதீஸ்லேயே வருது, யார் ஒருவர் நன்மை விஷயம் இப்போ பரப்புகிறாங்களோ நன்மை அதிகம் அவங்களுக்கு. நம்ம அதே பிடிச்சி போவோமே, நம்ம தீமை ஏன் பக்கம் போவோம், வீழ்கிறது ஏன் நம்ம இது பண்ணோம். அல்லா தாலா வாழ வாழ கொடுத்துருக்கான், கேட்டுங்களா? அல்லா தாலா பண்ணியிருக்கான், வாழ வாழ கொடுத்துருக்கான். எத்தனையோ பேர் நம்ம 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 பிறக்கணும்னு யோசிச்சு பார்த்துருக்கோம், யோசிச்சு பார்க்கவே இல்லை. அல்லா தாலா பறக்க வச்சிருக்கான், வாழ்றதை பழக்க வச்சிருக்கான். அல்லா தாலா எல்லாத்தையும் என்ஜாய் பண்ண சொல்கிறான். ஆனால் அது லிமிட் இருக்கு, அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. That is condition of everything. அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு, இதுக்கு மேலே போகாத.
அல்லாஹ் என்ன சொல்றான்? என்ன வேணா பயன்படுத்து, உனக்கு எனக்கு நடுவில் எதுவும் வந்துடக்கூடாது.
அதாவது தலைப்பு வந்து உங்களுக்கு நன்மையா தீமையான்னு கேட்கல, இஸ்லாமிய சமூகத்துக்கு நன்மையா தீமையான்னு கேட்குறாங்க அவங்க.
நடுவர் இன்னும் விஷயத்துக்குள்ளே போல நடுவர், ஏன் அவசரப்படுறீங்க?
வாழ்தான் வீழ்தான்னு சொல்லுங்க, உங்களுக்கு சொல்லாதீங்க.
அவசரப்படாதீங்க, பேச்சு கேளுங்க. இன்னும் பேச்சு இனிமேல் வருது பாருங்க, கொட்ட போது பாருங்க. நாங்க அதே போல கண்டிப்பா ஆயத்த உங்களுடைய இதை நான் பரிசீலிக்கிறேன்.
நீங்க பேசக்குள்ள நேரம் முடிஞ்சிடும்.
அதே போல நம்மளுடைய அல்லாஹ் தஆலா என்ன சொல்ல வரான், அதாவது என்ன வேணா யூஸ் பண்ணு, உனக்கு எனக்கும் நடுவில் எதுவும் இருந்தக்கூடாது. அங்கதான் வந்து மிஸ்டேக் ஆகக்கூடாது. உனக்கு எனக்கும் என்ன வேணா பண்ணிக்கோ. இந்த உலகம் முடிவுக்குள்ள 5 விஷயங்கள் மாறாது, அது ஐந்து தூண்கள் மாறாது, ஹராம் மாறாது, ஹலால் மாறாது, எல்லாம் அப்படிதான் இருக்க போகுது. நம்ம எப்படி பயன்படுத்துறோம் அங்கதான் நம்ம நிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதெல்லாம் நமக்கு வந்து வெற்றி தோல்வி இருக்கு. அதே போல நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் இந்த இஸ்லாத்தை சமூக ஊடகம் மூலமா வாழ வைப்போம் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக எப்படின்னா நல்ல விஷயத்தை அதிகமாக பண்ணி தவறான விஷயத்தை குறைச்சிக்குவோம் இன்ஷா அல்லாஹ். வாய்ப்பு கொடுத்து மிக நன்றி இன்ஷா அல்லாஹ்.
இஸ்லாம் ஜுல்ஃபிகார் அவர்கள் வந்து வாழ்கிறதே அப்படின்ற தலைப்பில் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அதாவது நாமும் பல இடங்களில் சொல்லியிருக்கிறோம், எதிரணி இதை வந்து ஆதாரமாக எடுத்துக்கூடாது. என்னென்னு சொன்னால் வந்து அறிவியல் கண்டுபிடிப்புகள் எல்லாமே நம்ம கையில் கொடுக்கப்பட்ட கத்தியை போன்று. அது வந்து ஆப்பிள் அறுக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம், அடுத்தவன் கழுத்து அறுக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். அந்த மாதிரி அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் வந்து நல்ல விஷயத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்க வேண்டியதானே, அப்படி தானே சமூகம் வாழும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு போய் உட்காந்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கெல்லாம் ஹஜ்ஜி உம்ரா போகிறதா இருந்துச்சுன்னு சொன்னால் பெரும் விஷயம், அதை கண்களால் பார்க்க மாட்டோமான்னு சொல்லிட்டு ஃபோட்டோ வாங்கி தான் வீட்டில் மாட்டி வச்சுட்டு அந்த காபத்தில் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி அதை லைவில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு போகாதவங்களுக்கு கூட கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு அருமையான கருத்தை பதிய வச்சுட்டு இதெல்லாம் கூட இஸ்லாமிய சமூகம் வாழ்ந்துட்டு தானே இருக்குது, அதை பார்த்து வாழுதில்ல. அப்புறம் தனி மனித ஒழுக்கத்தையும் வந்து இந்த சமூக ஊடகங்கள் வாழ வைக்குது அப்படின்ற மாதிரி பல கருத்துக்களை தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காரு. இப்போது இந்த அணியை பார்த்தோம்னு சொன்னால் கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. ஆனால் நிறைய கருத்துக்களை வச்சுக்கிற மாதிரி தான் அவங்கவுங்களும் குறிப்பாக எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. எனவே வீழ்கிறது என்ற அணியில் வந்து அவருக்கு பதில் தரத்துக்காக வேண்டி நம்முடைய அப்துல் காதர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வாங்க அப்துல் காதர் பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் எதிரிலேருந்து வந்து நிறைய கருத்து சொன்னாங்க. வீடியோவில் பார்த்தா காபா பார்த்தோன்னே அந்த பார்க்குற பாக்கியம் இருக்குங்கிறாங்க. அந்த பார்க்குற பாக்கியத்தை விட நேராக போய் காபாவில் பார்க்குற பாக்கியம் கிடைக்குமா? அதனால கிடைக்கிறது எவ்வளவா கிடைக்கிற நன்மைகள், அங்கே கிடைக்கிற ரஹமத்து, இது கிடைக்குமா? கிடைக்காது. ஒன்று. ரெண்டாவது, சமூக ஊடகம் மூலயமா ஹஜரத்துங்க அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பாடம் சொல்லித் தராங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஹஜரத்துக்குமார்களை கேட்டால் தான் தெரியும். குழந்தைங்கிட்ட அந்த ஆன்லைனில் சொல்லும்போது அவங்க படுற கஷ்டங்க, குழந்தைங்களை சொல்லிக் கொடுக்கறதுக்காக அவங்க படுற கஷ்டங்கள்லாம் அவங்கள கேட்டால் தான் தெரியும்.
மூணாவது தலைவர் அவங்க சொன்னாங்க, ஊடகங்களை பற்றி தானே பேசணும்னா அந்த ஊடகங்கள் எல்லாமே சமூக ஊடகங்கிறதுல எல்லாமே வந்துருச்சு. இன்றைக்கி டெலிஃபோனில் டிவி வந்துருச்சு, திரைப்படங்கள் வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. அதனால் சமூக ஊடகங்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, உங்கள் அதில் தான் இருக்குது, தனியாக இருக்குது, ஒன்றா இருக்குது, அஞ்சாத்துக்கு தெரியாதான்னு சொல்லி கேட்டாங்க. சமூக ஊடகம் எல்லாமே வந்துருச்சு அதில், அதெல்லாம் தனியாக பிரித்து பார்க்கணும் அவசியமே இல்லை. ஆக இப்போ நம்ம சமூக ஊடகங்கள் எடுத்துட்டோம்னா பெரியவங்கள்ட்ட முதல்ல இருந்த மரியாதை இப்போ இல்லை. சின்ன பிள்ளைங்க வந்து முதல்ல வந்து மரியாதை எல்லாம் இப்போ கொடுக்கறது கிடையாது. அத்தாவுக்கே பட்ட பேர் வைக்கிற அளவுக்கு இருக்காங்க சமூக ஊடகங்களை பார்த்து. அடுத்தது வந்து முதியோர் இல்லம். என்னடா கேட்டாக்கா, வாட்ஸ்அப்பில் பார்த்தோம் முதியோர் இல்லம் நிறையா இருக்குங்கிறாங்க, அதனால் முதியோர் இல்லத்தில் நாங்கள் சேர்த்துட்டோம் அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் என்னன்னாக்கா நம்ம வந்து சமூக ஊடகங்களால் நம்ம சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம் வந்து வீழ்கிறது தான் காட்டுத ஒழிய வாழ்கிறதுன்னு காட்டல, ஆச்சுங்களா? அடுத்தது இந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள் இதெல்லாம் எடுத்துக்க சமூக ஊடகங்களை பார்த்துட்டு இன்றைக்கி ஏகப்பட்டது கொண்டாடுறாங்க. அது நம்ம இஸ்லாத்திலே இல்லை. இதனால நம்ம சமூகம் வாழ்றதா கிடையாது. அங்கே அதில் செலவு பண்ணுற காசை ஒரு இஸ்லாமிய இப்போ ஏழைங்களுக்கு அல்லது அனாதை இல்லைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்து அதில் நம்ம பணம் தேடிக்கலாம். அப்போ வாழுதுன்னு சொல்லலாம். அப்படி வாழலையே, வீழ்ச்சி தானே கண்டிருக்கோம் நம்ம. தொழுகை எடுத்துங்க, தொழுகை ஆன்லைனில் நீங்கள் கற்றுக்க முடியுமா? முடியாது. அதுக்கு அவங்க சொல்லி அஜரத் சொல்லி தரதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரி இங்கே வந்து சமூக ஊடகங்களில் அதை கற்றுட்டு தொழுகை நடத்த முடியுமா? முடியாது. ஸோ அதுலேயும் நம்ம வீழ்ச்சியை தான் கண்டிருக்கோம். ஆக மொத்தத்தில் இந்த சமூக ஊடகங்களால் வீழ்ச்சி தான் அடையுதுன்னு சொல்லிட்டு எனது உரை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மாஷா அல்லாஹ். அப்போது வீழ்கிறது என்ற அணி கொஞ்சம் கை தூக்குன மாதிரி தான் தெரியுது. நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அதாவது வந்து ஹஜ் உம்ராவை நம்ம ஆன்லைனில் பார்க்குறோம் சரி, ஆனால் அதில் என்ன நன்மை கிடைக்க போகுது? நேரில் போனால் தான் நன்மை. ஆனால் அதனால் சமூகத்தில் எந்த நேரில் பார்க்குறதால எந்த வாழ்ந்த மாதிரி தெரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை வச்சுருக்காரு. அப்புறம் ஆன்லைன் பாடம் வந்தது நல்லது தான், ஆனால் அதில் படுற சிரமம் வந்து அதை கற்றுக் கொடுக்குறவங்க தானே. அப்போ சினிமா, டிவி எல்லாம் வந்துருச்சு, பெரியவங்களுக்கு மரியாதை இல்லை, அப்புறம் முதியோர் இல்லம், அப்புறம் வந்து இந்த வாழ்த்து காலைல ஏஞ்சோடனே பார்த்தா 100 குட் மார்னிங் இருக்குது. ஏன் சொல்கிறான் எதுக்கு சொல்கிறானே தெரிய மாட்டேங்குது.
என்ன அதே மாதிரி வந்து நாம் கூட பல தடவை சொல்கிறோம், இந்த குரூப்பில் வந்து ஒருத்தர் மூத்தா போயிட்டாருன்னு சொன்னால் அவங்களுக்கு தனியாக துவா செய்யுங்க. நீங்கள் அந்த துவா இன்னாலில்லாஹின்னு போட்டால் தான் அவங்களுக்கு தெரிய போதா? அதுக்குன்னு தனி சிம்பிள் கண்டுபிடிச்சிடலாம், எமோஜி அந்த கை தூக்கி துவா செய்யணும், அதை போட்டால் போதும். ஆனால் அதையும் போடாமல் ஒருத்தர் இன்னாலில்லாஹி போட்டால் ஒருத்தர் அரபியில் போடுவார், ஒருத்தர் இங்கே தமிழில் போடுவார், ஒருத்தர் இங்கிலீஷில் போடுவார். அதே வந்து ஒரு மூத்தவனத்துக்கு 100 இன்னாலில்லாஹி வந்து சேர்ந்துடும், குரூப் ஃபுல்லாகிடும். அதில் நிறையா பேர் போகிறவங்களாம் உண்டு. அப்போ இதெல்லாம் வந்து வீழ்ச்சியை தானே காட்டுது, எங்கே வளர்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தொழுவை பற்றி சொன்னார். தொழுறது நேரில் வந்தாலும் தொழுவ முடியும், ஆன்லைனில் தொழுவ முடியுமா? நல்ல கேள்வி தானே. அப்போது நிறையா கருத்துக்களை வச்சுருக்காரு மாஷா அல்லாஹ். இப்போ வாழ்கிறது அணி ஏற்கனவே ரொம்ப டாப்பில் இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. என்ன இல்லை, இப்போ பார்த்தா வீழ்கிறது அணி டாப்பில் இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ இதுக்கு பதில் சொல்லணும்.